கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசியில் சூரிய புத பகவான் கோச்சாரத்தில் இருக்கார் இந்த வாரம். இது எதை சொல்லுதுன்னா உங்களுடைய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் காமிக்கும். நீங்கள் ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு தெளிவான தீர்வு இந்த வாரம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இறை அருளால் உங்களுக்கு உண்டு. ஏன்னா உங்களுடைய மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கார். வாழ்க்கையில் யாரை நம்பி நீங்கள் சில விஷயங்களை முடிவு எடுக்கிறீங்களோ அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பாங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள், உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய லைஃப்பில் உங்களோட எய்ம், இதெல்லாமே இந்த வாரம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பிளானிங் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், வருமானங்கள் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த செலவுகள் நிறையவே இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு கலைத்துறையில் வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, புகழ் இருக்குது. ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, கடக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் நான் ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸான வாரம் இருக்குது. ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரவாயில்லை. ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் ஓரளவுக்கு கை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதாவது நான் ட்ரேடிங் பண்ணால் பின்னாடி லாபகரமாக இருக்குமான்னா பரவாயில்ல. மொத்தத்தில் இந்த வாரம் எல்லா விதமான யூக வணிகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, கடகராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட அரசியல் வாழ்க்கை ஏற்றத்தை கொடுப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.